பிரான்சில் சிறுமிகளை தவறான வழியில் திருட்டுக்கு பயன்படுத்தியதாக 10க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்களுக்கு பாரிஸ் குற்றவியல் நீதிமன்றம் சிறை தண்டனை மற்றும் அபராதங்களை விதித்துள்ளது. 3 முதல் 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 10,000 முதல் 50,000 யூரோ வரை அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் குற்றவாளிகள் மீது பிரான்ஸ் நாட்டிற்குள் நுழைவதற்கு நிரந்தர தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. போஸ்னியா நாட்டைச் சேர்ந்த குடும்பங்கள் தங்களது 10 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை பாரிஸ் மெட்ரோ நிலையங்கள் மற்றும் சுற்றுலா இடங்களில் பிக் பாக்கெட்டில் ஈடுபட கட்டாயப்படுத்தியுள்ளனர். இந்த சிறுமிகள் திருட்டின் பேரரசிகள் என்ற பெயரில் சிறார் பாதுகாப்பு பிரிவின் கண்காணிப்பில் அடையாளம் காணப்பட்டனர். சிறுமிகளின் அடையாளம், பிறந்த திகதி போன்றவை மறைக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். கும்பலின் முக்கிய உறுப்பினராக கருதப்பட்டவர் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர் ஆவார். 2014ஆம் ஆண்டு அவரது சகோதரர் 12 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றிருந்தார். அவரது முன்னாள் மனைவி 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் குடும்பத் தலைவர் 3 ஆண்டுகளையும் பெற்றுள்ளனர். வழக்கறிஞர்கள் கோரியதை விட சற்று குறைவான தண்டனை தான் சிலருக்கு வழங்கப்பட்ட போதும் நீதிமன்றம் சிறுவர்கள் மீது நடந்த உட்புற சுரண்டலையும் சமூக விலக்கையும் கடுமையாக விமர்சித்தது. இந்த சிறுவர்கள் நிரந்தர பயத்தில் வாழ்ந்துள்ளனர். கைது, விலகல், வளர்ப்பு, பாதுகாப்பு மற்றும் துஷ்பிரயோகத்திற்கு ஆளானது போன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளது என நீதிபதி குறிப்பிட்டுள்ளார்.